காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து குறித்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு கூட்டாட்சி தத்துவத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு ரோஹின்டன் பாலி நாரிமன் எச்சரித்துள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், அண்மை காலமாக ஊடகங்கள் மீதான தாக்குதல் கவலை அளிப்பதாக கூறினார். ஊடகங்கள் மீதான தாக்குதலை நீதிமன்றங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தாவிட்டால் நாடு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடும் என்ற திரு ரோஹின்டன் பாலி நாரிமன், ஊடகங்கள் மீது தாக்குதல் நடைபெறும் போது நீதிமன்றங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரசின் செயல்பாடுகள் குறித்து ஊடகங்கள் தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்து செய்தி வெளியிடும் போது அந்த நிறுவனங்களில் விசாரணை அமைப்புகள் சோதனை நடத்தினால் அவை சட்டவிரோதம் என்று நீதிமன்றங்கள் அறிவிக்க வேண்டும் என்று திரு ரோஹின்டன் நாரிமன் அறிவுறுத்தினார். தற்போதைய பிரதமரும் முன்னாள் குஜராத் முதலமைச்சருமான திரு மோடிக்கு எதிரானது என்பதற்காக குஜராத் கலவரம் குறித்த பிபிசி ஆவணப்படம் மீதான தடை மற்றும் பிபிசி அலுவலகத்தில் நடைபெற்ற வருமான வரி சோதனை கவலையளிப்பதாக அவர் கூறினார். ஊடகங்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக நீதிமன்றங்கள் விரைந்து செயல்பட வேண்டும் என்று கூறிய திரு நாரிமன், அப்போதுதான் ஊடகங்களையும் இந்த நாட்டையும் காப்பாற்ற முடியும் என்று தெரிவித்தார். இல்லை என்றால் ஆட்சியில் இருப்பவர்கள் நம் அனைவரையும் இல்லாமல் செய்து விடுவார்கள் என்று அவர் எச்சரித்தார். காஷ்மீர் விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு கூட்டாட்சி தத்துவத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரித்த திரு பாலி நாரிமன், குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்கும்போது மாநிலம் பிரிக்கப்பட்டது ஏன் என்ற கேள்விக்குத்தான் அந்த வழக்கில் முதலில் பதிலளித்திருக்க வேண்டும் என்று கூறினார். தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்கள் தேர்வு செய்யும் குழுவில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கி கொண்டு வரப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டால் சுதந்திரமான முறையில் தேர்தல் நடைபெறாது என்று கூறிய அவர், அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் அதனை நீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அண்மை காலமாக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் ஆளுநர்களின் செயல்பாடு கவலையளிப்பதாக தெரிவித்த திரு பாலி நாரிமன், சுயமாக சிந்திப்பவர்களையே அந்த பதவியில் அமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.